வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு adversepossession தொடர்பாக மதுரை உயர்நீதிமன்றம் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கின் தீர்ப்பை வந்து இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வழங்கியிருக்கிறாங்க. நீதியரசர் கிருஷ்ணன் ராமசாமி அவர்கள்தான் இந்த வழக்கின் தீர்ப்பை வழங்கியிருக்கிறாரு. இந்த வழக்கில் முக்கியமாக என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒருவருக்கு பாத்தியப்பட்ட சொத்தை பனிரெண்டு வருடங்களுக்கு மேலாக நான் அனுபவிச்சுட்டு வர்றேன், அது வந்து அவருக்கு நேரடியாக தெரியும், அதனால் எனக்கு adversepossession இருக்குது அப்படின்னு ஒரு ப்ளீயை எடுக்க முடியுமா அப்படிங்கிறத இந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே adversepossession தொடர்பாக நம்ம சேனலில் நிறைய தீர்ப்பை போட்டிருக்கோம். நான் நேற்று கூட ஒரு முக்கியமான தீர்ப்பை பார்த்தேன். அட்வர்ஸ் பொசஷன்னா என்ன அப்படிங்கிறதுக்கு சட்ட புத்தகங்களில் விளக்கங்கள் இல்லை. ஆனால் limitation act article one டென்னானது பனிரெண்டு ஆண்டுகளுக்குள்ளாக பொசஷனுக்கு வழக்கு தொடரணும். அப்படி பன்னிரெண்டு ஆண்டுகளுக்குள்ளாக ரெக்கவரி ஆஃப் பொசஷனுக்காக வழக்கு தொடக்கலைன்னா அவர் வழக்கு தாக்கல் செய்வதற்கான உரிமையை இழந்து விடுவார் அப்படின்னு சொல்லுது. ஆனால் உச்ச நீதிமன்றம் வந்து எம் கிருஷ்ணசாமி அப்படிங்கிற ஒரு எழுதியிருக்கிற புத்தகத்தில் உள்ள விஷயங்களை மேற்கோள் காட்டி சில வழக்குகளில் தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. அப்படி அட்வர்ஸ் பொசஸுக்கான விளக்கத்தை நேற்று தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த வழக்கு என்னன்னு நான் சொல்கிறேன், நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்காங்க. அக்கம்மா வெர்சஸ் வெம்மவதி அப்படின்னு ஒரு வழக்கில் இருபத்தஞ்சி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சுப்ரீம் கோர்ட்டு இந்த கிருஷ்ணசுவாமியினுடைய டுவெல்த்து எடிசனை சுட்டி காட்டி அட்வர்ஸ் பொசஷனுக்கு விளக்கம் அளிச்சிருக்காங்க. அதாவது காளிமனை தொடர்பாக, அதாவது ஒருவருக்கு பாத்தியப்பட்ட காளிமனையை நான் அவருக்கு தெரிந்தே பனிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக வெளிப்படையாக அணிச்சிட்டு வர்றேன், அதனால் எனக்கு adversepossession இருக்குது அப்படின்னு ஒரு ப்ளீயை எடுக்க முடியுமா அப்படிங்கிறத சுப்ரீம் கோர்ட்டு இந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக அந்த கிருஷ்ணசுவாமியின் டுவெல்த் எடிஷனில் லா ஆஃப் அட்வர்ஸ் பொசஷனுக்கான விளக்கம் என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு சொத்தின் உண்மையான உரிமையாளர் பொசஷனை நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. சொத்துக்கு அவர்தான் உரிமையாளராக இருந்து இருக்கும் பட்சத்தில் பொசஷன் அவர்கிட்ட இருப்பதாகவே நாம் அனுமானித்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒருவருக்கு பாத்தியப்பட்ட சொத்து அவர் தான் ட்ரூ ஓனர், அவர்கிட்ட பொசஷன் இல்லைன்னு சொல்ல முடியாது. யார் உரிமையாளரோ அதனை தொடர்ந்து அவர்கிட்டயே பொசஷன் இருப்பதாக அனுமானிக்கணும். அப்படி பொசஷன் அவர்கிட்ட இல்லை அப்படின்னு யார் கட்சி பண்ணுறாங்களோ அவர் தான் அதை நிரூபிக்கணும் அப்படிங்கிறது மாதிரி இந்த வழக்கில் விளக்கம் கொடுத்துருக்குறாங்க. இந்த வழக்கை நம்ம இன்னொரு சுச்சுவேஷன் வரும்பொழுது உங்களுக்கு போடுறேன்.
நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்காங்க. இப்போ இந்த வழக்கில் கண்ட பிரச்சனை அப்பாவுக்கும் மகனுக்குமான பிரச்சனை தான். அப்பனும் மகனும் தான் சண்டை போட்டுட்டு கோர்ட் வரைக்கும் போயிருக்காங்க. இந்த வழக்கில் கண்ட வாதியின் பெயர் வந்து சொக்கலிங்கம், பிரதிவாதியின் பெயர் வந்து செல்வம் என்ற செல்வராஜ். வாதி அப்பா, பிரதிவாதி வந்து மகன். இப்போ இந்த வாதியான சொக்கலிங்கம் தந்தை, அவர் உரிமையல் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறார். அந்த வழக்கில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த வழக்கில் கண்ட சொத்தானது தேரலாப்பூர் கிராமத்தில் இருக்குது. இந்த சொத்தினுடைய சர்வே நம்பர் வந்து நூற்றி எண்பது, பிளாட் எண் வந்து பதினாலு. இந்த சொத்து ஆதியில் அரசுக்கு பாத்தியப்பட்டது. கவர்மெண்ட்டு மூணு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் இந்த வழக்கில் கண்ட சொத்தை எனக்கு ஒதுக்கீடு பண்ணிட்டாங்க. அப்படி ஒதுக்கீடு பண்ணதுல இருந்து நான் தாவா சொத்தில் கண்ட வீட்டில் தான் குடியிருந்துட்டு வந்தேன். தாவா சொத்தில் கண்ட வீட்டுக்கு வீட்டு வரி என் பேரில் தான் இருக்குது, மின் இணைப்பும் என் பேரில் தான் இருக்குது. இந்த வழக்கில் கண்ட பிரதிவாதி என் மகன். அவர் அவரது மனைவியுடன் வேறு ஒரு வீட்டில் தனியாக வசித்து வந்தார். என் மகனுக்குன்னு தனியாக குடியிருப்பு வீடு ஏதும் இல்லை. அதனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் என்ன அணுகி தாவா சொத்தில் கண்ட வீட்டில் நான் குடியிருந்துக்கிறேன், எனக்கு பெர்மிஷன் தாங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டான். நானும் மகன்தானே அப்படிங்கிற அடிப்படையில் நான் கேட்கும்போது நீ வீட்டை காலி பண்ணி என்கிட்ட ஒப்படைச்சிடணும் அப்படிங்கிற நிபந்தனையோடு இந்த வழக்கு சொத்தில் கண்ட வீட்டில் குடியிருக்கிறதுக்கு என் மகனுக்கு நான் பெர்மிஷன் கொடுத்தேன். ஆனால் என் மகன் அவரது மனைவி மற்றும் மனைவியின் உறவினர்களுடைய தூண்டுதலின் பேரில் இந்த வழக்கு சொத்தில் கண்ட வீட்டை என்கிட்ட அபகரிக்க முயற்சி பண்ணார். மேலும் என் மேலேயும் என் மனைவி மேலேயும் காவல்துறையில் பொய் புகார் எடு கொடுத்து எஃப்ஐஆர் போட்டாங்க. அந்த வழக்கில் இருந்து நாங்கள் விடுவிக்கப்பட்டு விட்டோம். எனக்கும் என் மனைவிக்கும் இந்த வழக்கில் கண்ட வீட்டை தவிர குடியிருப்பதற்கு வேற வீடு எதுவும் இல்லை. அதனால் நான் வந்து சொத்துல இருந்து காலி செய்யணும்னு கேட்டு நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி நாலில் நோட்டீஸ் அனுப்பினேன். என் நோட்டீஸை பிரதிவாதியான என் மகன் பெற்று கொண்டிருக்கிறார். ஆனால் வீட்டை காலி பண்ணலை. அதனால் சொத்தின் சுவாதீனத்தை என்கிட்ட ஒப்படைக்குமாறு பிரதிவாதிக்கு உப் உத்தரவிடணும் அப்படின்னு கேட்டு வழக்க போடுறார். அப்போ suit for recovery of possession.
இந்த வழக்கிற்கு பிரதிவாதி ஒரு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடுறாரு. அவர் அதில் என்ன சொல்கிறாருன்னா, வாதியின் வழக்கு பொய், வாதியின் வழக்குரையில் கண்டுள்ள விஷயங்கள் உண்மை இல்லை, வாதிக்கு வழக்குரையில் கேட்டிருக்கிற பரிகாரங்கள் கிடைக்கக்கூடியதில்லை. இந்த வாதி எங்கள் அப்பாங்கிறது உண்மை. எங்கள் அப்பாவுக்கு முதல்ல ஒரு திருமணம் ஆச்சு. அந்த முதல் மனைவிக்கு பிறந்த மகன்தான் நான். எங்கள் அம்மா நான் குழந்தையாக இருக்கும் பொழுதே இறந்து போனாங்க. எங்கள் அம்மா இறந்ததுக்கப்புறம் நானும் எங்கள் அப்பாவும் கூட்டாக இந்த வழக்கு சொத்துல கண்ட வீட்டில் வசிச்சுட்டு வந்தோம். எங்களுக்கு இந்த வழக்கு சொத்து போக சில மூதாதையர் சொத்துக்களும் இருந்துச்சு. நான் வந்து பூர்வீக வீட்டில் வசிச்சுட்டு வந்தேன். எங்கள் அப்பா எங்கள் அம்மா இறந்த பிறகு ரெண்டாவதாக திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. அப்படி ரெண்டாவதாக திருமணம் செய்த பிறகு அவர் தேவக்கோட்டையில் உள்ள மேலக்கரையில் கண்ட வீட்டில் வசிச்சுட்டு வந்தார். திருலாப்பூர் கிராமத்தில் எங்கள் அப்பாவுக்கு ஒரு நிலம் ஒதுக்கப்பட்டது. நான் தான் இலவச பட்டா கேட்டு அரசுக்கு விண்ணப்பித்தேன். ஆனால் எங்கள் அப்பா தான் குடும்பத்தின் மூத்த உறுப்பினர் அப்படிங்கிறதுனால இலவச பட்டாவை எங்கள் அப்பா பேருக்கு கவர்மெண்ட்டு கொடுத்துட்டாங்க. பூர்வீக வீட்டில் நான் இருந்துக்கிறேன், எனக்கு கவர்மெண்ட்டு கொடுத்த அசைன்மெண்ட்டு பட்டால கண்ட சொத்தில் நீ வீடு கட்டி குடியிருந்துக்கோ அப்படின்னு எங்கள் அப்பா சொன்னார். அதனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து நான் வழக்கு சொத்தில் கண்ட வீட்டில் குடியிருந்து அனுப்பிச்சிட்டு வர்றேன். அந்த டயத்தில் எங்கள் அப்பா வந்து மர வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தார். அந்த மர வியாபாரத்துக்காக நான் ஒரு ஐம்பதாயிரம் கொடுத்தேன். அந்த பணத்தை வச்சு தான் எங்கள் அப்பா மர வியாபாரத்தை பெரிய அளவில் மேம்படுத்தினார். அந்த பணத்தை வச்சு தான் அவர் ஒரு ஆடம்பர வீடை கட்டினார். அதுபோக அவரது இரண்டாவது மனைவி பேர்லையும் பல வீடுகளை கட்டி அதை வாடகைக்கும் விட்டுருக்காரு. நான் பூர்வீக சொத்தை எங்கள் அப்பாவுக்கு விட்டு கொடுத்துட்டேன். அதனால தான் அவர் இந்த இடத்த எனக்கு கொடுத்தாரு. ஆனால் எங்கள் அப்பா என் மேலே பாசம் அன்பும் எதையும் காட்டாமல் இரண்டாவது மனைவியின் பேச்சை கேட்டுக்கிட்டு நான் குடியிருக்கிற வீட்டு பின்புறம் உள்ள கட்டடத்தை ஆக்கிரமிக்க முயற்சி பண்ணார். மேலும் இந்த கட்டடங்களையும் இடித்தார். அதனால் எங்கள் அப்பா மீதும் அவரது இரண்டாவது மனைவி மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதுபோக நான் பார்ட்டிசியன் கேட்டு வழக்கு தாக்கல் செய்வதற்கான நடவடிக்கை எடுத்துகிட்டு வர்றேன்.
சட்டம் சொல்லியிருக்கிற காலவரையறைக்கு மேலாக தாவா வழக்கு சொத்தில் கண்ட வீட்டில் தான் நான் குடியிருந்துட்டு வர்றேன், அதனால் வாதினுடைய வழக்கை டிஸ்மிஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவர் ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டில் சொல்கிறார். இந்த வழக்கில் நீதிமன்றம் இஷ்யூஸ் ஃப்ரேம் பண்ணுறாங்க. வாதி தரப்பில் ஒரு சாட்சி விசாரிக்கப்படுறாரு, பத்து டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுகிறது. பிரதிவாதி தரப்பில் ரெண்டு விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க, பத்து டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுகிறது. என்டையர் வழக்கையும் விசாரித்த விசாரணை நீதிமன்றம் வந்து சூட்டை டிகிரி பண்ணிடுறாங்க. அதனை எதிர்த்து மகன் அப்பீல் பண்ணுறாரு, அப்பீல் டிஸ்மிஸ் செய்யப்படுகிறது. அதனை எதிர்த்து மகன் வந்து ஹைகோர்ட்டில் செகண்ட் அப்பீல் பண்ணுறார். இந்த செகண்ட் அப்பீல் விசாரணைக்கு வந்தப்போ இந்த மகன், அதாவது பிரதிவாதி தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் என்ன வாதத்தை வைக்கிறாருன்னா, இந்த வழக்கு சொத்துல இந்த பிரதிவாதி பனிரெண்டு ஆண்டுகளுக்கும் மேலாக வசித்து வர்றாரு, அதனால் அவருக்கு adversepossession இருக்குது, அதனால் வாதிக்கு recoveryofpossession கேட்பதற்கான கால வரையறையே இல்லை. ஆனால் கீழமை நீதிமன்றங்கள் இந்த adversepossession பற்றி விசாரிக்கவே இல்லை, சட்டவிரோதமாக வாதிக்கு ஆதரவாக தீர்ப்பளிச்சிருக்கிறது தப்பு, அதனால் அதை செட்டசைட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு வாதத்தை வைக்கிறார். அப்போது மகன் தரப்பில் adversepossession பற்றி மட்டும்தான் ஒரு வாதத்தை வைக்கிறாங்க. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதியரசர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த வழக்கில் கண்ட சொத்தின் உரிமையாளர் யார்? வாதியான சொக்கலிங்கம், அதாவது தந்தை. கவர்மெண்ட்டு அவர் பேருக்கு தான் அசைன்மெண்ட்டு கொடுத்துருக்காங்க. இந்த தாவா வழக்கில் கண்ட சொத்து அவருக்கு தான் அரசால் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த சங்கதியை மகனான பிரதிவாதியும் ஒப்புக்கொள்கிறார். வாதி வீட்டு வரி ரசீதுகளை தாக்கல் பண்ணியிருக்கார். அதே போல் இந்த பிரதிவாதியும் மூணு வீட்டு தீர்வை ரசீதுகளை தாக்கல் பண்ணியிருக்கார். ஆனால் இந்த பிரதிவாதி தாக்கல் செஞ்சிருக்கிற வீட்டு தீர்வைகளை ஏற்க முடியாது. ஏன்னா வழக்கு சொத்து யார் பேரில் இருக்குது? தந்தையான வாதி பேரில் தான் இருக்குது. அதனால் அவர் பேரில் உள்ள சொத்திற்கு அல்லது வீட்டிற்கு இந்த பிரதிவாதி வீட்டு வரி செலுத்தியிருப்பதை வந்து ஏற்க முடியாது. இந்த பிரதிவாதி அதுபோக என்ன கட்சி பண்ணுறாரு? இலவச வீட்டு மனா கேட்டு நான் தான் கவர்மெண்ட்டுக்கு அப்ளை பண்ணேன், ஆனால் என் தந்தை தான் குடும்பத்தில் மூத்த உறுப்பினர் என்பதால் அவர் பேருக்கு ஒதுக்கீடு பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறாரு. அப்படி ஒதுக்குற நேரத்திலையாவது இந்த பிரதிவாதி பட்டாக்கு நான் தான் விண்ணப்பித்தேன், நீங்கள் அப்பா பேருக்கு கொடுக்கக்கூடாது, அதனால் அதை ரத்து பண்ணிக்கி என் பேருக்கு கொடுங்கன்னு சொல்லி வருவாய்த்துறைக்கு ஒரு பெட்டிஷனை கொடுத்து நடவடிக்கை எடுத்திருக்கணும். ஆனால் இந்த பிரதிவாதி எந்த ஸ்டெப்ஸும் எடுக்கலை. இந்த வீட்டுக்கு கண்ட கரண்ட் கனெக்ஷனும் வாதி பேரில் தான் இருக்குது. அப்போது வாதி கொடுத்த அனுமதியின் பேரில் தான் பிரதிவாதி குடியிருந்துட்டு வர்றாரு அப்படிங்கிறத விசாரணை நீதிமன்றம் டீட்டெயிலாக பரிசீலனை பண்ணியிருக்காங்க. இந்த பிரதிவாதி தரப்பில் இன்னொரு வாதம் என்ன வைக்கிறாங்க, வழக்கு சொத்தில் நான் பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக குடியிருந்துட்டு வருவதனால எனக்கு adversepossession இருக்குது அப்படின்னு ஒரு வாதத்தை வைக்கிறாங்க. ஆனால் பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ச்சியாக வெளிப்படையாக வாதிக்கு தெரிந்தே இந்த பிரதிவாதி வந்து தாவா சொத்தில் அனுபவிச்சுட்டு வந்தார் அப்படின்னு காட்டுறதுக்கான எந்த டாக்குமெண்ட்டையும் இந்த பிரதிவாதி தாக்கல் பண்ணலை. இந்த வழக்கில் கண்ட சொத்து வந்து வாதியின் சுயசம்பாத்திய சொத்தாக கருதணும். ஏன்னா அவர் பேருக்கு தான் கவர்மெண்ட் அசைன்மெண்ட்டு கொடுத்துருக்காங்க. அதனால் அந்த அசைன்மெண்ட்டும் கவர்மெண்ட்டு தான் கொடுத்து கொடுத்தது அப்படிங்கிறதும் கீழமை நீதிமன்றத்தில் நிரூபிக்கப்பட்டிருக்கு. பிரதிவாதியும் அதை ஒத்துக்கொண்டு இருக்கிறாரு. அதனால் இரண்டு கீழமை நீதிமன்றங்களும் மிக சரியாக தான் தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. அதனால் அதை தலையிடுவதற்கு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி இந்த பிரதிவாதி தாக்கல் செஞ்சிருக்கிற செகண்ட் அப்பீலை டிஸ்மிஸ் பண்ணி உத்தரவிட்டாங்க. இப்போ அந்த வழக்கு தீர்ப்புல இருந்து என்ன தெரியுது நமக்கு? சொத்தின் உரிமையாளர் ஒருத்தர் இருக்கிறார். நீங்கள் அந்த சொத்தில் வாடகைக்கோ பெர்மிஷனுக்கோ எதுக்கோ ஒன்றில் குடியிருக்கீங்க, இல்லை எந்த டைட்டிலும் இல்லாமல் நீங்கள் குடியிருக்கீங்கன்னு வச்சுக்கிடுவோம், இல்லை வாடகைக்கே கூட குடியிருக்கீங்கன்னு வச்சுக்கிடுவோம். வாடகைக்கு குடியிருக்கிறது, குத்தகையின் அடிப்படையில் குடியிருக்கிறது, அனுமதியின் பேரில் குடியிருக்கிறது, இது எதுக்குமே adversepossession பொருந்தாது. ஜி கிருஷ்ணமூர்த்தி எழுதியிருக்கிற அந்த டுவெல்த் எடிஷனில் law of law of adverse பொசஷனுக்கான விளக்கம் சொல்லியிருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்காங்க? சொத்தின் உரிமையாளர் யாரோ அவரே அனுபவத்தில் இருப்பதாக அனுமானிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வழக்கு சொத்தை கவர்மெண்ட்டு வாதி பேருக்கு தான் அசைன்மெண்ட்டு கொடுக்குறாங்க. அப்போ சொத்தின் உரிமையாளர் அவர் தான், அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. அப்போ சொத்தின் உரிமையாளர் வாதி தான் அப்படிங்கும்போது அவர் தான் தொடர்ந்து அனுபவத்தில் இருப்பதாக தான் கருதணும். இந்த பிரதிவாதி வந்து பெர்மிஷன் அடிப்படையில் தான் இருந்திருந்திருக்கணும். ஏன்னா சொத்தின் உரிமையாளர் யார்? வாதி. அப்சல்யூட்டாக அவருக்கு தான் கவர்மெண்ட்டு பட்டா கொடுத்துருக்கு. அதனால் அட்வர்ஸ் பர்சனை நிரூபிக்கணும்னா முதல்ல சொத்தின் உரிமையாளர் நீங்கள் இல்லை அப்படிங்கிறத ஒத்துக்கொள்ளணும். நீங்கள் ஆக்கிரமிப்பாளராக இருக்கணும். நீங்கள் ஆக்கிரமித்து அனுப்பிச்சிட்டு வர்றது உண்மையான உரிமையாளருக்கு வெளிப்படையாக தெரியணும். உங்கள் அனுபவத்திற்கு அவர் தொடர்ந்து பன்னிரெண்டு வருடங்கள் எந்த இடைஞ்சலும் செய்யாமல் இருக்கணும். உங்கள் அனுபவங்கிறது உண்மையான உரிமையாளருக்கு மட்டுமில்லாமல் அனைவருக்கும் தெரிய வெளிப்படையாக இருக்கணும்.
அப்படி இருந்தால் மட்டும்தான் நீங்கள் அட்வர்ஸ் பொசஷனை கிளைம் பண்ண முடியும். அப்படி இல்லைன்னா உரிமை மூலத்தை தொடர்ந்து அனுபவமும் உண்மையான உரிமையாளர்கிட்ட இருப்பதாகவே தான் சட்டம் கருதும் அப்படிங்கிறத தான் இந்த வழக்கின் தீர்ப்பின் மூலமாக நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம். இந்த வழக்கின் தீர்ப்பை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். அதுபோக adversepossession குறித்து சுப்ரீம் கோர்ட்டு இருபத்தஞ்சி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் வழங்கியிருக்கிற அந்த அக்கம்மா வெர்சஸ் வேமவதி வழக்கையும் படித்து பாருங்கள். அந்த வழக்கு தீர்ப்பையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அந்த தீர்ப்பை நான் இன்னும் முழுமையாக படிக்கலை. அதில் அட்வர்ஸ் பொசஷனை பற்றி டீட்டெயில்டாக விசாரிச்சிருக்கிறாங்க. இப்போ இந்த வழக்கில் இன்னொரு விஷயத்தை நீங்கள் கவனிச்சிங்கன்னா, வாதி வந்து வெறும் recovery of possession கேட்டு தான் சூட்டை போட்டிருப்பார், declaration கேட்டிருப்பார். declaration கேட்காம வெறுமனே recovery of possession கேட்க முடியுமா அப்படின்னா கேட்க முடியும். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் சுப்ரீம் கோர்ட்டு வழங்கியிருக்கிற அனதுல்லா சுதாகர் அப்படிங்கிற வழக்கில் எந்தெந்த சூட்டை எந்தெந்த நேரத்தில் தாக்கல் பண்ணணும், எந்தெந்த சூட்டு ப்ரேயரை எந்தெந்த நேரத்தில் மாற்றிக்கிடணும் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக சொல்லியிருக்காங்க. அந்த வழக்கு தீர்ப்பும் நம்ம சேனலில் இருக்குது. இப்போ வரைக்கும் அந்த ரெண்டாயிரத்தி பதினொன்று அனதுல்லா சுதாரில் கண்ட வழக்கில் கூறியுள்ள நெறிமுறைகள் தான் நீதிமன்றத்தால் கடைபிடிக்கப்படுகிறது. அந்த தீர்ப்பையும் படித்து பார்த்துக்காங்க. அவ்வளோதான். நன்றி.